வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 69. அருந்தொழில் ஆற்றும் பகடும் திருந்திய மெய் நிறைந்து நீரித்திருந்த கன்னியும் நொந்து நெறிமாறி வந்த விருந்தும் இம்மூன்றும் பெருமறியா பொருள். விளக்கம்: உழவுக்கு துணை நிற்கும் எருதும் நீண்ட நாள் திருமணமாகாமல் காத்திருக்கும் பெண்ணும் பசித்து வந்த விருந்தினரும் தங்களுக்கு கிடைத்ததை மிகவும் மதிப்பார்கள். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோந்தவுடன் வாடிவிடும் அனிச்ச மலர்போல் இன்முகத்துடன் வரவேற்கப்படாத இடத்தில் விருந்தினர் உள்ளமும் வாடிவிடுவார்கள் என்கிறார் வான்புகழ் வள்ளுவர். தட்பவெப்ப சூழ்நிலை காரணமாக உடல்நிலை சரியில்லாமல் போவதை பார்த்திருப்போம். ஆனால் ஒரு மனிதருக்கு விருந்தினரை கண்டாலே உடல்நலம் சரியில்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு விருந்தினர் என்றால் ஒவ்வாமை அவருக்கு. யாரேனும் வீட்டுக்கு திருமண பத்திரிகை தர வருவதாக இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது காரணம் சொல்லி வருவதாக கூறினாலும் முடிந்தவரை தவிர்த்து விடுவார். தபாலில் அனுப்பிவிடுங்கள், இல்லை என்றால் நான் போகிற வழியில் வாங்கிக் கொள்கிறேன் என்று எதையாவது சொல்லி அவர்கள் வீட்டுக்கு வருவதை தவிர்த்து விடுவார். இவர் மனைவிக்கு இவர் செய்வதில் துளியும் விருப்பமில்லை. இப்படியே போனால் உறவுகளோ நட்புகளோ இன்றி தனிமரமாய் வாழ வேண்டியிருக்கும் என்ற பயம் அவளுக்கு. இவரை எப்படியாவது வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவள் பள்ளி விடுமுறை நாளில் தன் தாய் தந்தைக்கு உடல்நலம் சரியில்லை என்று கூறி ஒரு மாத காலம் அங்கு செல்வதாக அவர்கள் வீட்டுக்கு சென்று விட்டாள். சில நாட்கள் வெளி சாப்பாடு என்று எப்படியோ பொழுதி கழித்தவருக்கு வீட்டு சாப்பாடு ஆசை நாவை தூண்டியது. அப்போது என்று பார்த்து அவர் மனைவியின் உறவினர் ஒருவர் திருமண பத்திரிகை எடுத்து வர வேண்டும், வரவா என்று கேட்க, இவர்தான் விருந்தாளி என்றாலே பயந்து விடுவாரே, இல்லை இல்லை நானே வரும் வழியில் வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறினார். உங்கள் அலுவலகம் அருகில்தான் நாங்கள் குடிவந்துள்ளோம், மதிய சாப்பாட்டுக்கு வந்து விடுங்களேன் என்று கூற வீட்டு சாப்பாடு ஆசையில் சரி என்றார். மதியம் அவர் வீட்டில் அவர் மனைவியும் அவரும் இன்முகத்துடன் இவருக்கு பரிமாற நிறைவாய் உண்டார். அந்த நேரத்தில் மனைவி அழைக்க இவரும் அலைபேசியை சத்தமாக வைத்துவிட்டு உறவினர் முன் மகிழ்ச்சியாக பேச ஆரம்பிக்க, அதற்குள் அவர் மனைவி, என்னங்க, என் அண்ணன் ஒருவர் பத்திரிகை கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார், நீங்கள் வழக்கம் போல் வெளியே எங்காவது வாங்கிக் கொள்ளுங்கள், அவர் வீட்டிற்கு சாப்பிட அழைத்தால் போகாதீர்கள், அப்புறம் நீங்களும் அவரை சாப்பிட அழைக்க வேண்டியிருக்கும், உங்களுக்குத்தான் விருந்தினர் என்றாலே ஜுரம் வருமே, அதனால் உங்களை எச்சரிக்கை செய்ய அழைத்தேன் என்று கூற மனிதர் முகம் எப்படி போயிருக்கும் என்று சற்று நினைத்து பாருங்கள். தன் திட்டம் பலித்ததை நினைத்து சிரித்து கொண்டே அவர் மனைவி அலைபேசியை துண்டிக்க, மனிதர் திருந்திருப்பார் என்று நான் நம்புகிறேன், நீங்கள்? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. இல்லம் தேடி வரும் விருந்தினரை இறைவனுக்கு சமமாய் கருதுவது நம் பண்பாடு. அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.